கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை யோவேல் 2வது அதிகாரம் 21வது வசனம். பயப்படாதே, மகிழ்ந்து களிக்கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பிரியமானவர்களே, இந்த வருடத்தின் 4 மாதங்களை கடந்து 5வது மாதத்தில் அடியெடுத்து வைக்க கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்துவோம். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு மகிழும்படியாக பெரிய காரியங்களை இந்த மாதத்தில் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலை பயப்படும்படியாக அல்லது சோர்வை கொண்டு வரும்படியாக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் கர்த்தர் நம்மோடு இருந்து எல்லா காரியத்திலும் நாம் வெற்றியடைய செய்வார் என்பதால் தான் பயப்படாதே என்று சொல்கிறார். கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூற வேண்டும். அவருடைய வசனங்களை தியானித்து கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார் என்று விசுவாசித்து பலன் கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை, வார்த்தையை விசுவாசிக்கிறவர்கள் பதற மாட்டார்கள். கர்த்தருடைய வழியில் நோக்கமாய் இருப்பார்கள். பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்கள். நீங்களும் அப்படியே பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் செய்த நன்மைகளை சாட்சியாய் மற்றவர்களுக்கும் சொல்லி அவர்களையும் திடப்படுத்துவீர்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் மகிழ்ந்து களி கூறும்படி எங்களுடைய காரியங்களில் விடுதலையை கொடுங்க. தங்களுடைய பிள்ளைகளுக்காக, பேர பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற மக்கள் அநேகர் இருக்கிறார்கள். பிள்ளைகளின் வாழ்க்கையில் இருக்கும் போராட்டங்கள் எல்லாம் மறையட்டும். அவர்களும் உம்மை தேட, உம்மீது விசுவாசம் வைக்க ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளில் வேலை செய்யும் நபர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வேலையில் இருக்கும் பிரச்சனைகளையெல்லாம் எடுத்து போடுங்க. சமாதானமாக இருக்க உதவி செய்யுங்க. திருமண காரியங்களில் தடைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்காக ஜெபிக்கிறோம். அந்த தடைகளெல்லாம் நீங்கி போகட்டும். சீக்கிரமே நல்ல துணையை கொடுத்து ஆசீர்வதிங்க. எல்லோருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷம், சமாதானம் பெருகட்டும். பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.